ஊரை சொல்லி
சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கம்பனேரி பஞ்சாயத்தில் உட்பட்ட பால அருணாச்சலபுரம் கிராமத்துலேருந்து வரோம் சார். எங்கள் ஊரில் அங்கன்வாடி செயல்பட்டுட்டு இருக்கு. அங்கன்வாடியில் எங்கள் பிள்ளைங்க ஒரு 20 பேர் படிக்கிறாங்க. நேற்று முன்தினம் வந்து பாம்பு வந்து அங்கன்வாடிக்குள்ளே வந்துடுச்சு சார். அந்த அளவுக்கு எங்கள் பில்டிங் வந்து சேதமடைஞ்சு பழுதடைஞ்சு இருக்குது. அதுக்கு வந்து நிறைய டைம் மனு கொடுத்துருந்தோம். எங்களுக்கு சீரமைச்சு பண்ணித்தாங்க, சீரமைப்பு பண்ணித்தாங்கன்னு நாங்கள் நிறைய டைம் மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து அடிக்கால் நாட்டிட்டு போனாங்க. 7 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே ஆக்ஷன் மாதிரி எடுக்கலை. அதுக்கு அப்படியே மற்ற இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மனு வந்து நாங்கள் சீரமைப்பு பண்ணித்தாங்க, பழுதடைஞ்ச எங்கள் கட்டிடத்தை வந்து சீரமைப்பு பண்ணித்தாங்க.
இப்போ மனு என்ன கொடுத்துருக்கீங்க?
எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ வந்து அவங்க அதிகாரிகள் பண்ணுற மிஸ்டேக் வந்து டீச்சர்ஸ் மேலேயும் ஹெல்ப்பர் மேலேயும் வந்து சொல்கிறாங்க. இவங்களோட கவனக்குறைவு தான் பாம்பு வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மல்லிகா.
உங்கள் பேர்?
பஞ்சாயத்தில் உட்பட்ட பால அருணாச்சலபுரம் கிராமத்துலேருந்து வரோம் சார். எங்கள் ஊரில் அங்கன்வாடி செயல்பட்டுட்டு இருக்கு. அங்கன்வாடியில் எங்கள் பிள்ளைங்க ஒரு 20 பேர் படிக்கிறாங்க. நேற்று முன்தினம் வந்து பாம்பு வந்து அங்கன்வாடிக்குள்ளே வந்துடுச்சு சார். அந்த அளவுக்கு எங்கள் பில்டிங் வந்து சேதமடைஞ்சு பழுதடைஞ்சு இருக்குது. அதுக்கு வந்து நிறைய டைம் மனு கொடுத்துருந்தோம். எங்களுக்கு சீரமைச்சு பண்ணித்தாங்க, சீரமைப்பு பண்ணித்தாங்கன்னு நாங்கள் நிறைய டைம் மனு கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்து அடிக்கால் நாட்டிட்டு போனாங்க. 7 மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே ஆக்ஷன் மாதிரி எடுக்கலை. அதுக்கு அப்படியே மற்ற இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மனு வந்து நாங்கள் சீரமைப்பு பண்ணித்தாங்க, பழுதடைஞ்ச எங்கள் கட்டிடத்தை வந்து சீரமைப்பு பண்ணித்தாங்க.
இப்போ மனு என்ன கொடுத்துருக்கீங்க?
எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ வந்து அவங்க அதிகாரிகள் பண்ணுற மிஸ்டேக் வந்து டீச்சர்ஸ் மேலேயும் ஹெல்ப்பர் மேலேயும் வந்து சொல்கிறாங்க. இவங்களோட கவனக்குறைவு தான் பாம்பு வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மல்லிகா.
உங்கள் பேர்?